அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று புதியதாக உருவாகி தன்னை திரைக்கு மட்டுமில்லாமல் மேடையிலும் முதன்முறையாக கொண்டு வந்திருக்கின்ற திவாவின் அனைத்து நிர்வாகிகளுக்கும், முத்து, கிளமன் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையாக ரவிக்குமார் சொன்ன மாதிரி சினிமாவே ஒரு கனவுலகம்தான். ஆனால் அந்த கனவை நினைவாக்கிறதுக்கு பல்வேறு சிரமங்களை நம்ம பட வேண்டியிருக்கு. அர்ஷா ரொம்ப தெளிவாக சொன்னார், ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸுங்கிற பேரில் இல்லை தந்திர காட்சிகள்ங்கிற பேரில் நம்ம கனவை எப்படியெல்லாம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அந்த ஃப்ரேம்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணோமோ அதை இன்றைக்கி சயின்ஸ் மிக தெளிவாக மிக அக்யூரேட்டாக அதை கொண்டு வர்றதுக்கு வழிவகை பண்ணியிருக்கு. அதுதான் இன்றைக்கி விஎஃப்எக்ஸோட மிகப்பெரிய ஒரு வெற்றி இல்லை தோற்றம். நான் ஒரு படம் ட்ரை பண்ணேன், அசுரன் ஒரு படம் ட்ரை பண்ணேன். அப்போ பேக் ப்ரொஜெக்ஷனு, கிளாஸ் வச்சு, மாஸ்க்கை வச்சு, சின்ன சின்ன மினியேச்சர்ஸ் வச்சு நிறைய ட்ரை பண்ணோம். அப்போ அதுக்கு நிறைய உடல் உழைப்பு, பணம், அப்புறம் நிறைய தவறுகள், அது சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் அதில் பண்ணும்போது எனக்கு ஒரு 30-40% தான் நாங்கள் நினச்சதில் ரீச் பண்ண முடிஞ்சது. ஆனால் இன்றைக்கி நம்ம 100% நினச்சா 100% அதை கொண்டு வரக்கூடிய மிக பிரம்மாண்டமான, மிக தெளிவான, மிக அக்யூரேட்டான ஒரு சயின்ஸை தமிழ் சினிமாவுக்கு இல்லை உலக சினிமாவுக்கு இன்றைக்கி விஞ்ஞானம் வழங்கியிருக்கு. அதுதான் இந்த விஎஃப்எக்ஸ். நீங்கள் ஒரு சினிமாவை பிரித்து பார்த்தீங்கன்னா சினிமாவை ஒரு 100 வருஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் வெளியே மக்களுக்கு தெரிய ஆரம்பித்தது 1925ன்னு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சினிமா வந்தது, இல்லை அப்படி வந்துட்டு இருந்தது. 25லேருந்து 1950 வரைக்கும் ஒரு 25 வருஷம் சினிமா ஒரு சமூகத்தோட கண்ட்ரோலில் இருந்தது. கொஞ்சம் பேர் அப்படி இப்படி இருந்திருக்கலாம், ஆனால் ஒரு சமூகம் அந்த கலையை மொத்தமாக தன்னோட கைக்குள்ளே வச்சுருந்தாங்க. அப்புறம் 50லேருந்து 75 வருஷம், 75 வரைக்கும் ஒரு 25 வருஷம். அந்த 25 வருஷம் சினிமாவை ரூல் பண்ணது ஸ்டுடியோ ஓனர்ஸ். யார் ஸ்டுடியோ வச்சுருக்காங்களோ அவங்க தான். விஜயவாகினியோ இல்லை ஏவிஎம்மோ இல்லை பிரசாதோ இல்லை யாரோ, இந்தியா முழுக்க யாரெல்லாம் ஸ்டுடியோ வச்சுருந்தாங்களோ அவங்க தான் அந்த சினிமாவை ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா 75லேருந்து 2000 வரைக்கும் சினிமா டெக்னீஷியன்ஸோட கண்ட்ரோல் வந்தது. அது வந்து டைரக்டரோ கேமராமேனோ அவங்களாம் வெளியே தெரிய ஆரம்பித்தது 75க்கு அப்புறம் தான். பாரதி ராஜா சார், பாலச்சந்தர், ஸ்ரீதர், ஸ்ரீராம் போன்ற டெக்னீஷியன்ஸோ இல்லை வந்து டைரக்டரோ வெளியே தெரிய ஆரம்பித்தாங்க. அப்புறம் மொத்தமாக அவங்களே ரூல் பண்ண ஆரம்பித்தாங்க. யார் ப்ரொடியூசர் யார் ஆர்டிஸ்ட்லாம் இல்லாமல் இளையராஜா சார் பேர் போட்டால் அந்த படத்தை சேல் பண்ண முடியும், பாரதி ராஜாங்கிற ஒரு பேர் போட்டால் அந்த படத்தை வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை 75லேருந்து 2000 வரைக்கும் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்தது. அவங்க தான் அதை ஆளுமை பண்ணிட்டு இருந்தாங்க. 2000லேருந்து 2025 வரைக்கும் இவங்களோடலாம் முடிஞ்சு நடிகர்களோட கண்ட்ரோல் வர ஆரம்பிச்சது. அது ரஜினி சாரா, கமல் சாரா, அஜித்தா, விஜயா, இவங்களோட நேம் இருந்தால் போதும். அது கூட யார் இருக்காங்களா யாரும் கவலைப்படுறதில்ல. அந்த நேம் இருந்தால் அந்த படம் செல் பண்ண முடியும், அதை வந்து கொண்டு வர முடியும்னு இந்த ஒரு 25 வருஷம் வந்து நடிகர்களோட கண்ட்ரோல் இருந்தது. இப்போ 2025லேருந்து 2050 வரைக்கும் இந்த சினிமாவை ஆளப்போவது டிஐயும் சிஜியும் வர்ச்சுவல் ஸ்டுடியோஸ் ஏஐயும் தான் இந்த சினிமாவை ஆளப்போகுது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நீங்கள் 0 0 வெளியே இருக்குது. இது வந்து வெளியே தெரியாத மரமாக வேறாக இன்றைக்கி கீழே இறங்கியிருக்கு. இப்போ இதுவுமே இது வளரப்போகுது. இது வளர்ந்து அது சின்ன செடியாகி மரமாகி மிகப்பெரிய ஆலமரமாக வளரப்போகுது. அந்த பலத்தை நீங்கள் உணர்ந்து கொள்றதுக்கு தான் இந்த உதாரணத்தை நான் சொன்னேன். அடுத்த 25 வருஷத்தில் யார் இருக்காங்க யார் இல்லை யாருமே தேவையில்லை, அவங்களே இவங்க உருவாக்கிட முடியும், அவங்களே கிரியேட் பண்ணுவோம். அவங்க குரலா, அந்த நடிப்பா, அந்த முகமா, அந்த காலா, கையா, வானமா, விண்வெளியா, இல்லை கடலா, எதையும் யாரும் இல்லாமல் உருவாக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் இன்னைக்கு வந்திருக்கு. ஒன்றே ஒன்று தேவை, ஒரு கனவு தேவை. அந்த கனவை நனவாக்கக்கூடிய திறமை இன்னைக்கு வந்துடுச்சு. அப்போது இதுக்கு முதல் ஸ்டெப்பாக நீங்கள் வந்து உருவாகிருக்கீங்க. இது மிகப்பெரிய ஒரு விதை. இந்த விதையை மரமாக்க வேண்டியது உங்களோட கையில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னைக்கு இருக்குது. என்னென்னா, என் திறமை என்னோட இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த திறமை வளரவே வளராது. உங்கள் திறமையை நீங்கள் எல்லாரும் கொடுத்த உடனே அடுத்த திறமையை நீங்கள் தேட வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வந்துடும். அப்போது உலக சினிமாவை, உலக தொழில்நுட்பத்தை நீங்கள் தமிழ் சினிமாவை கொண்டு வந்துட முடியும். நம்ம ஸ்டுடியோவிலேயே இது இருக்கணும், வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம யாருமே வளர முடியாது. என்ன தொழில்நுட்பம் வருதோ அது உங்கள் மெம்பருக்கு எல்லாருக்கும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிடணும். உங்கள் எல்லார் மெம்பர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்காங்க. அவங்களெல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை வந்து உலகத்தில் என்னென்னலாம் தொழில்நுட்பம் வருதோ அவங்கள எல்லாரும் எஜுகேட் பண்ண பண்ண கற்றுக் கொடுக்கும்போது நாமளும் கற்றுக்குறோம். அவங்க மட்டும் கற்றுக்கல, நாமளும் கற்றுக்குறோம். அதை வந்து தீபா வந்து நீங்கள் வந்து முறைப்படி பண்ணி உறுப்பினர்கள் நீங்கள் வந்து எந்த விதமான இந்த சங்கம் வந்து மற்ற சங்கம் மாதிரி இல்லை. இந்த சங்கம் வந்து டெக்னீஷியன், ஓனர், தொழில்நுட்ப கலைஞர் எல்லாமே ஒன்றா வந்துடுறாங்க. அப்போ உங்களுக்குள்ள எந்த விதமான மன சச்சரவும் இல்லாமல் இதை எல்லாரும் சேர்த்து வளர்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் நீங்களும் பலனடைவீங்க, தமிழ் சினிமாவும் பலனடையும். அதுக்காக தான் நான் வந்து இதை உங்களுக்கு முதல்ல வேற வேறமாக தான் இவங்க வந்தாங்க. வரும்போது கலரிஸ்டாக ஒருத்தர் வந்தாங்க, டிஏ ஒருத்தர் வந்தாங்க. நான் ஒரு சின்ன ஒரு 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 சின்ன ஐடியா தான் கொடுத்தேன். நீங்கள் இது மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வந்தீங்கன்னா சரியாக வராது. அப்போ உங்கள் இதையெல்லாம் சேர்த்து ஒரே அமைப்பாக நீங்கள் உள்ளே வரணும்னு சொன்னோம். அப்போ ஒரே அமைப்பாக உள்ளே வரும்போது ஒவ்வொரு பிரச்சனையும் வரும். ஒரே அமைப்பாக இருந்தால் பிரச்சனை இருக்காது. ஒரே நாடு ஒரே மொழி பிரச்சனை இருக்காது. இப்போ இந்தியாவில் பல்வேறு மொழி பேசுகிற தேசிய இனமாக பல்வேறு தேசிய இனங்களோட ஒரு தொகுப்பாக இந்தியா இருக்கிறதால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது இந்தியாங்கிற ஒரு நாடு வலிமை மிக்க நாடாக உலகத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி உங்களுக்குள்ளே வந்து கலரிஸ்ட்டு, டிஏஇ, விர்ச்சுவல் ஸ்டுடியோ இது மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்குது. அவங்களாம் நீங்கள் ஒன்றோட ஒன்று லிங்க் ஆயிருக்கு. இந்த லிங்கை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒன்றாகும் போது உங்களோட வளர்ச்சி தமிழ் சினிமாவோட மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்களுக்கு நாங்கள் கொடுத்த ஒரு கமிட்மெண்ட்டை நீங்கள் வந்து ஏறக்குறைய நிறைவேற்றிருக்கீங்க. நீங்கள் எங்கிட்ட வரும்போது நாங்கள் சொன்னோம், நீங்கள் ஒரு 3 வருஷம் சரியாக உங்கள் யூனியனை வந்து நடத்தி ரன் பண்ணீங்கன்னா உங்களை வந்து ஃபெப்சியில் வந்து ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம் நாங்கள் சொன்னோம். ஏறக்குறைய 2வது வருஷம் கழிஞ்சு 3வது வருஷத்துக்கும் நீங்கள் சிறப்பாக வந்து சேர்ந்துருக்கீங்க. நாங்கள் நிச்சயமாக எங்கள் ஃபெப்சியில் வந்து எல்லாரோடும் பேசி ஏறக்குறைய 2 சங்கம் தான் வந்து அப்ரூவ் பண்ணணும். ஒன்று வந்து ஒளிப்பதிவாளர் சங்கம், ஒன்று வந்து எடிட்டர்ஸ் யூனியன். இவங்க தான் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணணும். அவங்க எல்லாரோடும் பேசி யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் கொண்டு வந்து உங்களை நம்ம ஃபெப்சியில் ரெகக்னைஸ் பண்ணுறோன்றதுக்கு நிச்சயமாக பண்ண முடியுங்கிற உறுதியை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். அதுபோல் அரசாங்கத்துக்கிட்டையும் மத்திய மாநில அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி உங்களுடைய ரெகக்னைஸை, உங்களுடைய இருப்பை எப்படி வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு விருது கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமும் ஒரு இதுவாக இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு டான்ஸை கட் பண்ணி உங்கள் 3 பேரை மேடை ஏற்றும் போது நிச்சயமாக நீங்கள் மட்டும் மகிழ மாட்டீங்க, உங்களோட வளர்ச்சியை வந்து உலகத்துக்கு காமிச்ச மாதிரி இருக்கும். நிச்சயமாக அதுக்குண்டான முயற்சியை நாங்கள் வந்து ஸ்டெப்ஸை நாங்கள் எடுக்கிறோம். சரி, நீங்கள் கவலையப்பட வேண்டாம். மற்றபடி இன்றைக்கி இந்த விழா நடத்த போகிறீங்க. இந்த விழா நடத்துறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. விழா நடத்தும்போது, ஒரு கல்யாணம் நடத்தும்போது புதிய சொந்தங்கள் வரும், இருக்கிற சொந்தங்கள் போயிடும். அங்கே கல்யாணத்தில் சில பிரச்சனைகள் வரும். அது மாதிரி வந்து நான் ஒரு 4-5 ஃபங்க்ஷன் எடுத்திருக்கேன். 4-5 ஃபங்க்ஷன் முடிவில் என்னோடய நண்பர்கள் 4-5 பேர் எங்கிட்ட வெளியே போயிட்டாங்க. ஏன்னா சரியாக ரெகக்னைஸ் பண்ண முடியாது. நம்ம இருக்கிற மேடையில் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயமா நினைப்போம். ஆனால் அந்த மேடையில் அங்கீகாரம் இல்லாமல் போயிடுச்சுன்னு சில பேர் வருத்தப்படுவாங்க, சில பேருக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க வருத்தப்படுவாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து இதில் சிறப்பாக என்ன பண்ண முடியும்னா, என்னெல்லாம் பண்ண போகிறவங்கிறது நீங்கள் வந்து எல்லாருக்கும் முதல்ல சொல்லிடணும். இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்க போகுதுன்னு நீங்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டீங்கன்னா இந்த விழா வந்து கடைசி வரைக்கும் மிக சிறப்பாக முடியும். ஏன்னா முதல் முயற்சி இல்லையா, கன்னி முயற்சிங்கிற போது சில தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் உறுப்பினர்கள் நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு, இது வந்து டிரைவிங் சீட்டில் இருக்கும்போது வந்து எதிர்க்க வண்டி எப்படி வருதுன்னு பார்த்து தான் நம்ம வண்டியை திருப்ப முடியும். பின்னாடி நீ லெஃப்ட்டில் போகிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ரைட்டில் திருப்பிட்டியேன்னு வந்து பின்னாடி இருக்கிற பேசஞ்சர் சொன்னால் எதிர்க்க என்ன பிரச்சனை வருது, எதிர்க்க வண்டி அவன் சரியாக வந்தாலும் நம்ம லெஃப்ட்லேயே போயிட்டு இருக்கலாம். அவன் ரைட்டில் ஏறி வரும்போது நம்ம ரைட்டில் திருப்பி உள்ளே போக வேண்டிய ஒரு கட்டாயம் கூட வரும். அது மாதிரி அந்த டிரைவிங் சீட்டில் இருக்கும்போது பல்வேறு பிரச்சனைகளை நான் தலைமையில் இருக்கவங்க அனுபவிப்பாங்க. அதனால் கூட இருக்க நிர்வாகிகளோ இல்லை வந்து உறுப்பினர்களோ தயவு செய்து நீங்கள் அதை வந்து அதை புரிஞ்சிக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த வந்து சிறப்பாக கொண்டு வர முடியும். அதனால் இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் சங்கத்தை மிக சிறப்பாக நடத்திக்கிட்டீங்க.
நிச்சயமாக இது ஒரு நல்ல சங்கமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்தே தீரணும். நீங்கள் இல்லைன்னா இன்னொருத்தர் வருவாங்க. தமிழ் சினிமாவுக்கு இந்த சங்கம் மிக மிக அவசியம். எப்படி வந்து முன்னாடி 24 சங்கங்கள் இருந்தது, ஃபிலிமில் 24 ஃப்ரேம் இருந்தது, அப்போ 24 சங்கம் இருந்தது. இப்போ டிஜிட்டல் மாறும்போது 25 ஃப்ரேம் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ 25 ஒரு இது வந்து அமைப்பு தேவைப்படுது. இது இல்லைன்னா அது வந்து ஃப்ளிக்கர் வரும் இல்லைங்களா? இப்போ டிஜிட்டலாக மாறிட்ட பிறகு 24 ஃப்ரேமில் ஓட்டினோமா அது ஃப்ளிக்கர் வரும். அதனால் கண்டிப்பாக இந்த சங்கம் தேவைப்படுது. இது தேவைப்படுறது வந்து கட்டாயம். அதை நீங்கள் வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணும்போது இந்த குறையெல்லாம் இல்லாமல் கொண்டு வந்து நீங்கள் அந்த ஒன்று சேர்த்துட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த சங்கம் வந்து ஒரு மிக சிறப்பான சங்கமாக மாறும். அதுபோல் இன்னொரு விஷயம் என்னன்னா, ரவிக்குமார் பேசும்போது ஒரு நல்ல விஷயம் சொன்னார். முன்னாடி வந்து நான் ஒரு 4 தடவை யூஸ் பண்ணேன் வந்து விஎஃப்எக்ஸ் பண்ணும்போது படம்லாம் எடுத்துகிட்டு இது இந்த வேணும், இங்கே அது வேணும், அது வேணும்னு சொல்லும்போது அங்கே உட்காந்து அதுக்கப்புறம் 1000 கரெக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போலாம் இல்லை, ஸ்கிரிப்ட் ரெடி ஆகும்போதே இந்த கனவை கூட நிறைவேற்றுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிற மாதிரி ஒரு சூப்பர்வைசர் கூட வந்துடுறாங்க. ஆனால் அவங்க இப்போ நானே ஒரு பிரம்மாண்டமான கனவோட வரேன்னா என்னோட கனவை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு யார் வர முடியும்? அப்போ என்னை புரிஞ்சவங்களா, என்னை விட திறமையானவங்களா வரணும் இல்லைங்களா? அவங்க அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா அவங்களோட தவறுல அந்த டெக்னிக் ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சரியில்லைப்பா அதெல்லாம் விஎஃப்எக்ஸ்லாம் போய் பாரு எப்படி வந்துச்சு பாரு படம் அப்படின்னு வந்து இந்த டெக்னிக் 100% சரியானது. இது ஃபெயிலியர் ஆச்சுன்னா டெக்னீஷியனால ஃபெயிலியர், டெக்னீஷியனோட கவனக்குறைவாலோ இல்லை இனபிலிட்டியால் தான் ஃபெயிலியர் ஆகுமே தவிர இந்த டெக்னிக்கால் ஃபெயிலியர் ஆகாது. அப்போ நீங்கள் அதை கொண்டு வரும்போது மிக சிறப்பான டெக்னீஷியன்ஸாக வர்றதுக்கு உண்டான இது வந்து நீங்கள் எக்யூப்மெண்ட் பண்ணிக்கணும். இன்னொன்று, பல தயாரிப்பாளர்களுடைய இன்னைக்கு பிரச்சனை என்னென்னா, சார் நீங்கள் அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணாதீங்க, பண்ணிட்டீங்கன்னா அவங்க சிண்டிகேட் ஆகிடுவாங்க, எங்களுக்கு வந்து மோனோபொலி பண்ணுவாங்க அப்படின்னு. தயாரிப்பாளர்கள் இல்லாமல் சினிமா கிடையாது. அது நாங்கள் பரிபூர்ணமாக உணர்ந்திருக்கோம். அது மாதிரி நீங்களும் பரிபூர்ணமாக உணரணும். உள்ளே வரும்போதே எப்படியாவது உள்ளே கொண்டு வந்துட்டு அப்புறம் கவுத்துடலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. உள்ளே வரும்போது இந்த மாவு இதுக்கேற்ற பணியாரம், உங்களுக்கு இவ்வளோ பெரிய பணியாரம் வேணும்னா இவ்வளோ மாவு தேவைப்படுங்கிறத முதல்ல நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா தயாரிப்பாளர் ரெடி ஆகிடுவாங்க. இப்போ கூட ஒரு டெக்னீஷியன் இல்லை முதல்ல கொஞ்சம் சொல்லிங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்கும் போது இன்றைக்கி தயாரிப்பாளருக்கு வெளியேந்து பணம் வரக்கூடிய ஒரே ஒரு சோர்ஸ் கூட கிடையாது. முன்னாடி ஒரு 10லேருந்து 20 சோர்ஸ் இருந்தது. டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து, ஃபைனான்ஸ்லேருந்து, சாங் நெகட்டிவ்லேருந்து, சாங்லேருந்து பல்வேறு விதமான வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இன்றைக்கி எந்த வருமானமும் கிடையாது. எல்லா பணமும் தயாரிப்பாளரோட பாக்கெட்லேருந்து தான் எடுத்தாகணும். அப்போ வேற இது வருமானம் வர முடியாத ஒரு கட்டத்தில் வந்து தயாரிப்பாளர் கடைசி நேரத்தில் வந்து லாக் ஆகிடுறாங்க. ஒவ்வொருத்தராக அவங்கவுங்க கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபான்னு கொண்டு வந்து சேரும்போது அது மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் ஆகிடுது. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப ஆனஸ்ட்டாக இருக்கணும். வந்தா வா, வரலன்னா போங்க, இல்லைன்னா நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் வந்து ஒரு 100 ரூபாயை நீங்கள் வந்து பட்ஜெட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த 100 ரூபாயை விட மேலே போகக்கூடாது. அப்போ நீங்கள் டைரக்டர் வந்து உங்கள்கிட்ட சொன்னார், கடைசியாக என்ன சொல்கிறாரா, இல்லை சார் டைரக்டர் கொடுக்கும்போது இவ்வளோ ஃப்ரேம்ஸ் இருந்தது சார், அப்புறம் இவ்வளோ ஆயிடுச்சு, அதனால் நாங்கள் பண்ணிட்டோம், அப்படி இருக்கவே கூடாது. டைரக்டர் அவரோட கனவு எவ்வளோ நாளும் இருக்கலாம், ஆனால் அதை சுமக்க போகிறவங்க தயாரிப்பாளர் தான். அப்போ நீங்கள் கன்சென்ட்டு மானிட்டரி கன்சென்ட் வந்து ப்ரொடியூசர்கிட்ட வந்து வாங்கியே தீரணும். டைரக்டர் வந்து அவருடைய கனவை கொடுத்துட்டாரு. கொடுத்தோடனே நீங்கள் டைரக்டர் சொன்னார் மட்டும் இல்லாமல், ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னார் இல்லாமல், நீங்கள் தயாரிப்பாளர் சொல்லி, சார் முன்னாடி நம்ம இவ்வளோ பேசணும், இப்போ இதெல்லாம் மாற்ற வேண்டியிருக்கு, மாற்றம்னா இவ்வளோ தேவைப்படுது, இவ்வளோ ஆகும் சார்ங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஒன்று எஸ் ஆர் நோ, நோ சொன்னால் பண்ணாதீங்க, எஸ் சொன்னால் பண்ணுங்க. அப்போ வந்து கொஞ்சமாக பண்ணாலும் பரவாயில்ல, அதை சிறப்பாக பண்ணுங்கள். 10 நிமிஷம் பண்ண வேண்டி இருக்கலாம், அதை நீங்கள் 5 நிமிஷமாக கன்வெர்ட் பண்ணுங்கள், இல்லை 3 நிமிஷமாக கன்வெர்ட் பண்ணுங்கள். ஆனால் அந்த 3 நிமிஷங்கிறது வந்து மிக தெளிவானதாக உலகத்தரத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா முன்னாடி தமிழ் சினிமா வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகல, இன்றைக்கி தமிழ் சினிமா வந்து விண்வெளிக்கே போய் சேர்ந்துருச்சு. இன்றைக்கி நான் ஃப்ளைட்டில் போனால் கூட நான் வந்து என்னோடய சினிமாவை பார்த்துட்டே போகிறதுக்கு எந்த நாட்டில இருந்தும் நான் என் படத்தை பார்க்கல, எனக்கு யாரும் தேவையே இல்லை. அப்போது உலக மக்கள் எல்லாருமே தமிழ் சினிமாவை பார்க்குறாங்க, உலக சினிமாவை எல்லா உலக சினிமாவும் தமிழ் மக்கள் பார்க்குறாங்க. அப்போது நீங்கள் வந்து அந்த ஈக்குவலான ப்ராஜெக்டை நீங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் படங்கள் இருக்குது. அதனால் தயவுசெய்து எந்த போகஸும் இருக்கக்கூடாது. உங்கள் மெம்பர்ஸுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது, நான் சொன்னது ஃபஸ்ட்டு எங்கள் மெம்பர்ஸுக்கு, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை நீ சொல்லாத, நான் சரின்னு முதல்ல சொல்லு, நான் சரி, என்கிட்ட தப்பு இல்லை. முதல்ல நம்ம தவறுகளை நம்ம களைஞ்சிருவோம், அப்புறம் எதிராளி தவறுகளை பற்றி பேசுவோம். அப்போ நீங்கள் வந்து இதை உருவாக்கும் போது உங்கள் சைட்லேருந்து எந்த விதமான தவறும், டெக்னீஷியன்ஸ் தவறோ இல்லை வந்து டெக்னிக்கல் தவறோ இல்லை மானிட்டரி தவறோ எதுவுமே இல்லாமல் ஆனஸ்டாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்பவுமே நேர்மை வந்து முதல்ல கொஞ்சம் கஷ்டப்படும், ஆனால் அதுதான் நிலைச்சு நிற்கும். அது யாராலையும் வந்து வாய்மை வெல்வதுக்கு எவனாலும் முடியாது. அது மாதிரி நீங்கள் உங்கள் மெம்பர்கள் எல்லாருக்கும் சொல்லி அது சிறப்பானதாக கொடுங்க, சரியானதாக கொடுங்க. நிச்சயமாக தனிப்பட்ட முறையிலும் சரி சம்மேளனமாகவும் உங்களுடைய வளர்ச்சிக்கு நாங்கள் உடனிருப்போம் என்று கூறி நீங்கள் அனைவரும் சிறப்பாக பணிபுரியும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.